வணக்கம். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு, எல்லோரும் நம்மிடம் அன்பை பொழிய வேண்டுமா? நமக்கு தெரிந்தவர்கள், நம் உறவுகள், நம் குடும்பம் யாருக்கு கஷ்டம் வந்தாலும் நமக்கே கஷ்டம் வந்தது போல நம் வெளியோரம் சில துளி நீர் கசிந்தால் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தாலே அல்லது செயலில் இறங்கினாலோ நாம் எல்லோரின் அன்புக்கு உரியவர்களாக மாறிடுவோம். முயற்சியுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். அன்பே உருவமாக உள்ளவர்கள் தம் உடல், பொருள், ஆற்றல் பிறருக்கே உரியனவாக கருதி உதவி வாழ்வார்கள். அன்பு காட்டுவது என்ற பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணையும் வாங்கிவிடுவார்கள். ஆணும் பெண்ணும் மகிழ்ந்து அன்பில் இணைந்த பயனே அடுத்த தலைமுறை. அந்த தலைமுறைக்கு அன்பை கற்றுக் கொடுப்போம், பழக்கி விடுவோம். எல்லோரும் நம்மிடம் அன்பை பொழிவதைக் கண்டு நிறைவடைவோம். உயிர்களெல்லாம் ஒன்றாமே உற்று உற்று பார்த்தால் அன்பு துன் அன்பு என்பது எந்த ஒன்றையும் நம்மோடு ஈர்த்து பிடித்து வைக்கும். எண்ணம், சொல், செயலால் அன்பானவர்களாக மாறுவோம். ஒரு நபர் அவர் வாழ்க்கையில் இன்புற்று இருக்கிறார், நல்லா அவருக்கு பசிக்குது, நல்லா தூக்கம் வருது, ஆரோக்கியமாக இருக்கிறார் என்றாலே அதன் அடையாளம் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செய்து வாழ்ந்ததின் பயன்தான். நாம் அன்பானவர்களாக மாறுவோம். நம்மை சுற்றி எல்லாமே அன்பாக மாறும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் ஆனந்தமான அன்பான வாழ்க்கை வாழ என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.